வணக்கம், நான் உங்க சண்முக பிரியா. இது Kural Talkies வழங்கும் இவரை போல் யார் பகுதி ஐந்து. இவரை போல் யார் அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஆளுமையோட வாழ்க்கைய ஒரு குறளுக்கு ஒப்பிட்டு சொல்றதுதான் இவரை போல் யார் அப்படிங்கிறது. அந்த வகையில இன்னைக்கு அதிகாரம் அறுபத்தி ஏழு வினைத்திட்பம் அப்படிங்கிற அதிகாரத்துல இருந்து குறள் எண் அறுநூத்தி அறுபத்தி ஒன்று. வினைத்திட்பம் என்பது ஒருவன் மனத்திட்பம், மற்றைய எல்லாம் பிறர். ஒரு செயலை தொடங்கி செய்யும் போது அதுக்கு மன ரீதியா உறுதியா இருந்தா மட்டும் போதும், அந்த செயலை தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கலாம். மற்றதையெல்லாம் நம்ம ரெண்டாம் பட்சமா தான் பார்க்கணும் அப்படிங்கிறது தான் இதனுடைய பொருள். இந்த குறளுக்கும் குறளுக்கேற்ற பொருளுக்கும் ஏற்ற மாதிரி ஒருத்தரை பத்தி சொல்லணும்னா இவங்களால சமூகத்துல ஒரு நல்லிணக்க புரட்சியே ஏற்பட்டிருந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுவும் சத்தமே இல்லாம தன்னோட கணவர் கூட சேர்ந்து வினோபா பாவேவோட பூமிதான இயக்கம் மூலமா இவங்களை இணைச்சிட்டு நிலமற்றவர்களுக்கு நிலம் அப்படிங்கிற ஒரு லட்சியத்திற்காக தொண்ணூத்தி ஏழு வயதுலயும் உழைச்சிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இவங்களுக்கு பத்மபூஷன் விருதும் கிடைச்சிருக்கு. எல்லாம் செயல்கூடும், அதாவது ஆல் is possible அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லிட்டே இன்னைக்கு வரைக்கும் ஏழை எளிய மக்களுக்காக தன்னுடைய வாழ்க்கைய அர்ப்பணிச்சிட்டு இருக்கிற சமூக சேவகரான திருமதி கிருஷ்ணம்மாள் ஜெகன்நாதன் பத்தின பதிவைத்தான் பார்க்க போறோம். கிருஷ்ணம்மாள் திண்டுக்கல் மாவட்டத்துல இருக்கிற பட்டிவீரம்பட்டி அப்படிங்கிற கிராமத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல பிறக்குறாங்க. இவங்க அப்பா பேரு ராமசுவாமி, அம்மா பேரு நாகம்மாள். கிருஷ்ணம்மாள் தான் வீட்டோட கடைசி குழந்தை. இவங்க கூட சேர்ந்து மொத்தம் பன்னிரண்டு குழந்தைகள் இவங்களுக்கு. ஆறு பிள்ளைகள் இறந்துட்டாங்க. இவங்களுடைய குடும்பம் ஒரு ஏழ்மையான குடும்பமா தான் இருந்தது. தினமும் ஒரு மூணு வேளை உணவு கிடைக்கிறது கூட இவங்களுக்கு ரொம்பவே கஷ்டமா தான் இருந்தது. இவங்க அப்பாவும் அம்மாவும் கூலி தொழிலாளிகளா தான் வேலை செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. ஆனாலும் இவங்க அப்பா தன்னோட பிள்ளைகளை படிக்க வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. எதனாலன்னா கிருஷ்ணம்மாளோட தாத்தா, அதாவது அப்பாவோட அப்பா, அந்த காலத்திலேயே சுவடிகள்ல பாடம் படிச்சு வரான். நூத்தி எட்டு பாடல்களை ஒரு சேர பாடுவாராம். ஆனா அவரோட பிள்ளைகளை அவரை படிக்கிறதுக்கு அனுப்பல. அதுக்கு பதிலா ஒரு நூறு ஆடுகளை இவங்க கிட்ட கொடுத்து இதை வச்சு நீ பொழைச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டாராம். அத கிருஷ்ணம்மாளோட அப்பா வைராகியமா எடுத்துட்டு பெண் பிள்ளை உட்பட தன்னோட பிள்ளைகளை படிக்க வைக்கணும் அப்படின்னு பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி இருந்திருக்காரு. தினமும் இவங்களை நாலு மணிக்கெல்லாம் எழுப்பி விளக்கேற்றி சத்தம் போட்டு படிக்க வச்சிருக்காரு. அது மட்டும் இல்ல, எழுதும் போது சொல்லிட்டே எழுதணுமா. இவங்க படிக்கிறத இவங்க அப்பா கேட்டுட்டே இருப்பாராம். எழுதும் போது கூட சீரான எழுத்து நடையா இருக்கணுமா, இல்லைன்னா இவங்களுக்கு சில சமயம் அடி கூட விழுமா. அந்த அளவுக்கு அவங்க அப்பாவுக்கு படிப்பு மேல ஆர்வமா இருந்திருக்காரு.
இவங்க இருந்த ஊர்ல ஒரு பஞ்சாயத்து பள்ளிக்கூடம் மட்டும் இருந்திருக்கு. அங்க ஆறாம் வகுப்பு வரைக்கும் தான் படிக்க முடியும். அங்க இருக்கிற பெண் பிள்ளைகள் அது வரைக்கும் மட்டும் தான் படிப்பாங்களாம். அதுக்கப்புறம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கழிச்சு அவங்களுக்கு திருமணம் பண்ணி வச்சிருவாங்க.
ஆனா ஆண் பிள்ளைகள் தொடர்ந்து படிக்கணும்னா டவுனுக்கு போய் மேல படிப்பாங்களாம். கிருஷ்ணம்மாள் வீட்டுல இவங்க அண்ணன் மேல் படிப்புக்காக மதுரைக்கு கிளம்பி இருக்காங்க. அப்படி அவர் போகும்போது கிருஷ்ணம்மாளையும் கூட்டிட்டு போயிருக்காங்க. அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் வெளியூருக்கு அனுப்ப வேண்டாம் அப்படின்னு சொல்லியும் இவங்க அப்பாவும் அம்மாவும் எதையுமே காதுல வாங்காம பெண் பிள்ளைகளுக்கு கல்வி ஒண்ணுதான் சொத்து அப்படின்னு அவங்கள வழி அனுப்பி வச்சிருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்ல இவங்க அப்பா இறந்துட்டாரு. இவங்க அம்மா தான் வேலைக்கு போய் இவங்கள பார்த்துருந்துருக்காங்க. மதுரைக்கு போனதுக்கு அப்புறம் கிருஷ்ணம்மாள்ல அங்க இருக்கிற பள்ளியில சேர்க்கணும் அப்படின்னு முயற்சி செய்யும் போது இவங்கள நிறைய பள்ளியில சேர்க்க மறுத்துட்டாங்க. ஏன்னா இவங்க தமிழ் வழியில படிச்சதுனால ஆங்கிலம் இவங்களுக்கு தெரியாததுதான் காரணமா இருந்துதான். அதுக்கப்புறம் தான் மீனாட்சி அம்மன் கோவில் பக்கத்துல இருக்கிற தட்டி அப்படிங்கிற பள்ளியில இருந்த பள்ளி ஆசிரியையான ஆலிஸ் மகாராஜா தான் இவங்களுக்கு பள்ளியில சேர்க்க இடம் கொடுத்திருக்காங்க. கிருஷ்ணம்மாளும் அந்த பள்ளியிலேயே தங்கி அவங்க கொடுத்த உணவை சாப்பிட்டுட்டு ஒரு வருடம் அங்கேயே படிச்சிருந்திருக்காங்க. இவங்களுக்கு கணக்கு பாடம் நல்லா வருமா, கணக்குல நூற்றுக்கு நூறு மதிப்பெண் வாங்குவாங்களாம். ஆங்கிலம் இவங்களுக்கு தெரியலன்னு எப்படியெல்லாம் நிராகரிக்கப்பட்டாங்களோ அதை தீவிரமா எடுத்து படிச்சு நல்ல மதிப்பெண்ணும் வாங்கியிருக்காங்க. வகுப்புலயே முதன் மாணவியாவும் வந்திருக்காங்க. இவங்களுக்கு சொல்லிக் கொடுத்த ஆசிரியர்கள் எல்லாருமே ஒரு அம்மா மாதிரி தான் இவங்களுக்கு சொல்லி கொடுத்திருந்திருக்காங்க. ஒரு வருடம் கழிச்சு இந்த ஆசிரியை வேற ஊருக்கு போயிருக்காங்க. இதனால கிருஷ்ணம்மாள் பள்ளி படிப்பை பாதியிலேயே விட்டுருவாங்களோ அப்படின்னு பயந்து இன்னொரு அம்மா மாதிரியான ஒரு பெண் கிட்ட கிருஷ்ணம்மாளை அறிமுகப்படுத்தி வச்சிருக்காங்க ஆலிஸ் மகாராஜா. அவங்க யாருன்னா டிவிஎஸ் ஐயங்காரோட மகள் டாக்டர் சவுந்தரம் அம்மாள் தான். சவுந்தரம் அம்மா மதுரையில இலவச இல்லம் நடத்திட்டு இருந்திருக்காங்க. அங்கதான் கிருஷ்ணம்மாளையும் சேர்த்து இருந்திருக்காங்க. அங்க கிருஷ்ணம்மாள் மாதிரியே இன்னும் நிறைய பிள்ளைகள் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா அங்க தங்கிதான் பள்ளி படிப்பை தொடர்ந்திருக்காங்க கிருஷ்ணம்மாள். நிறைய பிள்ளைகள் அங்க இருந்தாலும் கிருஷ்ணம்மாளுக்கும் சவுந்தரம் அம்மாளுக்கும் இடையே அப்படி ஒரு அன்பு இருந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு அம்மாவுக்கும் பொண்ணுக்குமான உறவு எப்படி இருக்குமோ அப்படி இருக்குமா. சவுந்தரம் அம்மா ஒரு சமூக ஆர்வலர். அதனால நிறைய இடங்களுக்கு வெளியில போய் சமூக வேலைகள் பார்ப்பாங்க. அப்படி அவங்க வெளியில போகும்போது கிருஷ்ணம்மாளையும் கூடவே கூட்டிட்டு போவாங்களாம். அப்படி ஒரு நாள் போலீஸ் துணையோடு சவுந்தரம் அம்மா பக்கத்துல இருக்கிற கிராமங்களுக்கு போயிருக்காங்க. அப்ப கிருஷ்ணம்மாளும் எங்க போறோம்னு தெரியாமலேயே கூட போயிருந்திருக்காங்க. அந்த காலகட்டங்கள்ல குழந்தை திருமணம் நிறைய நடந்ததுனால நிறைய இளம் விதவைகள் இருந்திருக்காங்க. அந்த பிள்ளைகளை எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு மொட்டை அடிச்சு ஒரு அறையில மறைச்சு வச்சிருவாங்களாம். அதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கை முழுக்க அந்த அறையிலேயே கழிஞ்சிருமா. இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் ஒரு பத்து பதினொன்னு பன்னெண்டு வயது தான் இருக்குமாமா. அந்த மாதிரி இளம் விதவைகளை எல்லாம் தேடி பிடிச்சு சவுந்தரம்மா அவங்களோட இல்லத்துக்கு கூட்டிட்டு வந்து படிக்க வைப்பாங்களாம். இதையெல்லாம் கண் கூட பார்த்துதான் வளர்ந்திருக்காங்க கிருஷ்ணம்மாள். இப்படியெல்லாம் அந்த குழந்தைகளை மீட்க போகும்போது சில சமயம் அடி கூட வாங்குவாங்களாம். அதுக்காக தான் போலீஸ் துணையோட போயிருந்திருக்காங்க. இதெல்லாம் போர் புரட்சின்னு தெரியாமலேயே கிருஷ்ணம்மாள் அவங்க கூட போயிருந்திருக்காங்க. இப்படியே இவங்க பள்ளி படிப்பையும் முடிச்சுட்டு அமெரிக்கன் கல்லூரியில வரலாறு சேர்ந்து படிச்சு பட்டமும் வாங்கி இருந்திருக்காங்க. மதுரையிலேயே கிருஷ்ணம்மாள் தான் முதல் பெண் பட்டதாரியா வந்திருக்காங்க. கிருஷ்ணம்மாள் சின்னதுல இருந்தே இந்த மாதிரி சமூக அக்கறையோடு வளர்ந்ததுனால இவங்களும் அந்த செயல்களை செய்ய ஆரம்பிச்சிருந்திருக்காங்க. அப்படி தமுக்கம் மைதானத்துல குடிசைகள்ல வாழ்ந்துட்டு இருந்த வீடுகள்ல இருந்து ஒரு ஐம்பத்தி ரெண்டு பெண் பிள்ளைகளை கூட்டிட்டு வந்து இந்த இல்லத்துல சேர்த்து அவங்களோட படிப்புக்கு உதவி செஞ்சிருந்திருக்காங்க. இதுக்கப்புறமா இந்த மாதிரியான செயல்கள் தொடர்ந்து செய்ய ஆரம்பிச்சிருந்திருக்காங்க. இவங்களோட எளிமையான வாழ்க்கை எப்படி இருந்ததுன்னா, இவங்க கிட்ட ரெண்டே ரெண்டு புடவை தான் இருக்குமா. அதையே அவங்க துவைத்து துவைத்து கட்டிக்குவாங்களாம். இன்னைக்கு வரைக்கும் இதை தான் இவங்க கடைபிடிச்சிட்டும் இருக்காங்க. சவுந்தரம் அம்மா காந்திய கொள்கைகளை பின்பற்றி இருந்ததுனால இவங்களுக்கும் இந்த கொள்கைகள் மேல பற்று ஏற்பட்டு அதையே பின்பற்றவும் ஆரம்பிச்சிட்டாங்க. சவுந்தரம்மாள் சென்னைக்கு போய் அங்க இருக்கிற காந்தி அமைப்புல இருந்த வேலைகளை செய்ய ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் கிருஷ்ணம்மாள் அவங்களுடைய கடமைகளை மதுரையில செய்ய வேண்டி இருந்தது. அப்போ சுதந்திர போராட்ட காலகட்டம் அப்படிங்கிறதுனால அப்போ போராட்டம், நிலப்பிரச்சனை, புரட்சி இப்படி கிருஷ்ணம்மாள் முழுமையா இவங்களை ஈடுபடுத்திட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல மதுரையில் நடந்த வெள்ளையனே வெளியேறு இயக்கத்துல கலந்துக்கிட்டு சில ஆண்டுகள் சிறையில கூட இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நமக்கு விடுதலை கிடைச்சதுக்கு அப்புறம் வினோபா பாவேவோட இணைஞ்சு ரெண்டு ஆண்டுகள் செயல்பட தொடங்கி இருந்திருக்காங்க. ஆங்கிலேயர்கள் கிட்ட இருந்து நம்ம நாடு விடுதலை அடைஞ்சாலும் நிறைய நிலம் வச்சுட்டு இருக்கிற நிலக்கிழார்கள் கிட்ட இருந்து விவசாயிகள் அடிமைகளா தான் இருந்திருக்காங்க. அப்பதான் வினோபா பாவே பூமிதான இயக்கத்தை தொடங்குறாரு. அந்த இயக்கத்துலதான் கிருஷ்ணம்மாள் ஜெகநாதனை சந்திக்கிறாங்க. அவரும் சமூக அக்கறை கொண்ட மனிதரா இருந்ததால இவங்க ரெண்டு பேரும் திருமணம் செய்ய முடிவு பண்றாங்க. ஜெகநாதன் கொஞ்சம் வசதியான குடும்பத்துல பிறந்த ஒருத்தர், ஆனாலும் அவரும் எளிமையாதான் வாழணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தாரு. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜூலை ஆறாம் தேதி ஒரு நாலே பேர் முன்னிலையில எளிமையா திருமணம் பண்ணியிருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பயணிச்சிருந்திருக்காங்க. அந்த சமயத்துல வினோபா பாவேவோட பூமிதான இயக்கம் மூலமா ஒரு பாத யாத்திரை போறாங்க. எதுக்காகனா நிலம் இல்லாதவங்களுக்கு நிலம் இருக்கிறவங்க அவங்களோட ஆறுல ஒரு பங்கு நிலம் கொடுக்கணும் அப்படிங்கிறத வலியுறுத்தி பாத யாத்திரை போறாங்க. அதுல இந்த தம்பதியரும் கலந்துக்கிறாங்க. அப்படி இந்த இயக்கம் மூலமா இந்தியா முழுவதும் மூன்று லட்சம் ஏக்கர் நிலத்தை மீட்டு ஏழைகளுக்கு பகிர்ந்து கொடுத்திருக்காங்க. தமிழ்நாட்டுல மட்டும் ஒரு லட்சம் ஏக்கர் கிருஷ்ணம்மாளும் ஜெகநாதனும் சேர்ந்து நிலங்களை எல்லாம் மீட்டு ஏழைகளுக்கு பகிர்ந்து கொடுக்கப்பட்டிருந்திருக்கு. சமூக சேவையை தொடர்ந்து கிருஷ்ணம்மாள் ஆசிரியர் பயிற்சி படிப்பையும் படிச்சு முடிச்சிருந்திருக்காங்க. இந்த தம்பதிக்கு ரெண்டு பிள்ளைகள் இருக்காங்க. இவங்களுடைய ஆண் பிள்ளை பேரு பூமிக்குமார், பெண் பிள்ளை பேரு சத்யா. இவங்க ரெண்டு பேரும் மருத்துவர்களா இருக்காங்க. இப்படி இவங்க பயணம் தொடர்ந்துட்டே இருக்கும்போது நாகை மாவட்டத்துல கீழ்வெண்மணி அப்படிங்கிற கிராமத்துல இருபத்தஞ்சு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு அன்னைக்கு நாற்பத்தி நான்கு தாழ்த்தப்பட்ட உழவு தொழிலாளர்களை குடிசையோட வச்சு எரிச்சிட்டாங்க. இந்த சம்பவம் இவங்க ரெண்டு பேரையும் நிலை குலைய வச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் சர்வோதயா சங்கத்திலிருந்து விலகி உழுபவனின் நில உரிமை இயக்கம் அப்படிங்கிற ஒரு இயக்கத்தை தொடங்குறாங்க. லாஃப்டி அப்படின்னு அதை சொல்லுவாங்க. இது ஆங்கிலத்துல land for the tillers freedom அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அமைப்பு மூலமா இறால் பண்ணைகளுக்காக விளை நிலங்களை கையகப்படுத்துறதை எதிர்த்து போராடி நிலங்களை மீட்டெடுத்திருந்திருக்காங்க.
அந்த வகையில லாஃப்டி மூலம் லட்சக்கணக்கான ஏக்கர் நிலத்தை மீட்டு ஏழைகளுக்கு கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்ல, இவங்க பெண்களுக்கு தையல் பயிற்சி கொடுக்கறது, கணினி பயிற்சி, தச்சு தொழில், இயற்கை உரம் தயாரிக்கிறது, மிளகாய் பொடி தயாரிக்கிறது, இப்படி பல தொழில்களுக்கு பயிற்சி கொடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஆதரவற்ற குழந்தைகளுக்கு தங்கும் விடுதி அமைக்கிறது, ஏழை பெண்களுக்கு கறவை மாடுகள் கொடுக்கறது, ஆடுகள் கொடுக்கறது, மதுவிலக்கு பிரச்சாரம் உட்பட ஏராளமான சமூக பணிகள்ல இந்த தம்பதி செயல்பட்டு இருந்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணுல இவங்க கணவர் இறந்துட்டாரு. அது வரைக்கும் ஒன்னா போராடிட்டு இருந்தவங்க அதுக்கப்புறம் கிருஷ்ணம்மாளுக்கு தனி போராட்டமா மாறிடுச்சு. இப்ப இவங்க திண்டுக்கல்ல இருக்கிற காந்தி கிராமத்துல இருக்காங்க. உயிருள்ள வரைக்கும் காந்தி வழியில கிருஷ்ணம்மாளுடைய போராட்டம் தொடர்ந்துட்டே தான் இருக்கு. கடைசி மூச்சு வரைக்கும் இந்த போராட்டம் ஓய போறதில்ல அப்படின்னு அவங்க சொல்லிட்டே இருப்பாங்களாம். அவங்களுக்கு இப்போ பத்தாயிரம் வீடுகள் கட்டி கொடுக்கறத ஒரு இலக்கா வச்சுட்டு செயல்பட்டு இருக்காங்க. அப்போ ஒரு செயல் செய்யும் போது மன ரீதியா எப்படி உறுதியா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு இவங்களுடைய வாழ்க்கையே ஒரு உதாரணமா இருக்கு. அப்ப கண்டிப்பா இந்த குறள் இவங்களுக்கு பொருத்தமா தானே இருக்கும். வினைத்திட்பம் என்பது ஒருவன் மனத்திட்பம், மற்றைய எல்லாம் பிற. இதே மாதிரி இன்னொரு பகுதியில பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.